கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் பிரசங்கியின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 21வது வசனம். பிறர் சொல்லுவதையெல்லாம் நீர் கவனிக்காதே, பிறர் சொல்லுகிற குறைகள் குற்றச்சாட்டுகள் இவைகளெல்லாம் நீர் கவனிக்காதே அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அப்படியாக ஒரு வயலில் ஒரு வயதான முனிவர் என்ன செய்றார், களைப்பாக அந்த வயலுடைய வரப்பில் தலையை வச்சு அப்படியே படுத்திருக்கிறார். தலையை வச்சு படுத்திருக்கும் போது ஒரு 2 சகோதரிகள் வேலை முடிச்சுட்டு வராங்க. அதில் ஒரு சகோதரி என்ன சொல்கிறாங்க, பாவம், ஐயோ ஒரு முனிவர் வயதானவர் இங்கே படுத்திருக்கிறாருன்னு சொல்லி நம்ம போய் கீழே போய் இறங்கி அவரை காலை தொட்டு வணங்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த அம்மா. ஆனால் இன்னொரு சகோதரி, இரண்டாவது சகோதரி என்ன சொல்கிறாங்கன்னா, அடிப்போடி பைத்தியக்காரி, அவர் முனிவராக இருந்தா, சாமியாராக இருந்தா, முற்றும் துறந்தவராக இருந்தா தலைக்கு சுகம் கேட்குதா? அந்த வரப்பில் தலையை வச்சு படுத்திருக்கிறாரே, தலையாணி இல்லாமல் படுக்கணும், தலையாணி இல்லாமல் படுக்கணும், சுகம் கேட்குதா இவருக்கு அப்படின்னு அந்த அம்மா சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ இவர் தான் எழுந்திரிச்சோன்னே, ஐயோ நமக்கு இப்போ தான் புரியுது, இந்த அம்மா இப்படி சொல்லிட்டு போகிறாங்களேன்னு சொல்லி அவர் இறங்கி வரப்பில் படுத்துக்கிட்டார், வயலில் படுத்துக்கிட்டார். படுத்துட்டோடனே அந்த 2 சகோதரிகளும் வராங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா, ஐயோ பாத்தியாடி, நீ நேற்று சொன்னியே, சொன்ன உடனே அவர் கீழே படுத்துக்கிட்டாருடி. அடி போடி பைத்தியக்காரி, இவரெல்லாம் ஒரு முனிவர் சாமியார், நம்ம சொல்கிறதெல்லாம் கவனிச்சுக்கிட்டே இருக்கிறார் பாரு, அதெல்லாம் கேட்கலாமா? நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்பா பேச்சு கேட்கலாமா? குறை சொல்கிறதெல்லாம் கேட்கலாமா? கேட்கக்கூடாதுல்ல. அப்படிப்பட்டவங்க தாண்டி முனிவர் சாமியார் அப்படின்னாங்களாம். அவர் சொல்லிட்டு போயிட்டாங்களாம். அட என்னடா இது, இந்த மக்கள் இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு விழிப்போடு உட்கார்ந்து எழுந்திரிச்சு தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தாராம். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் 2 காரியங்கள் இவைகளை உணர்த்துகிறது. ஒன்று, நம் மேல் வருகிற விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் அதை கவனித்து கொண்டிருந்தால் நாம் போய் சேரவே, நம்ம ஒரு உயர்ந்த அடைக்கலத்துக்கு, உயர்ந்த நிலைமைக்கு போக முடியாது.
ரெண்டாவது, பிறர் சொல்வதையெல்லாம் நீங்கள் கவனித்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் கவன சிதறல்கள் அப்படியே சிதறி போயிடும். நீங்கள் போகிற பாதையை விட்டு விலகி போயிடுவீங்க. கவன சிதறல் ஏற்பட்டு போயிடும். அதனால் போய் சேர வேண்டிய லக்கை நீங்கள் அடைய முடியாமல் போயிடும். ஒன்று, உங்களுடைய பதவி உயர்வை தடுக்கிறது. ரெண்டாவது, உங்கள் வாழ்க்கையில் லக்கை அடைய முடியாமல் போய்விடுகிறது. ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக 1 சாமுவேலின் புத்தகத்தில் நீங்கள் பாருங்கள். அங்கே ஆதலால் பேலியாளின் மக்கள், இவனா நம்மை ஆளப்போகிறான், இவனா ரட்சிக்கப் போகிறான், அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல் அவனை அசட்டை பண்ணினார்கள். அவனோ காது கேளாதவன் போல் இருந்தான் சவுல். ஆதலால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த 1 சாமுவேல் 11ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில் அவனுடைய குறிக்கோள் இதெல்லாம் கேட்காம இருந்தனால தான் சவுலை அங்கே தேவன் ராஜாவாக ஆக்கினார். அப்படியாக அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம பார்க்கும்போது 2 சாமுவேலின் புஸ்தகத்தில் நாம் அங்கே பார்க்கும்போது அங்கே 16ஆம் அதிகாரத்தில் அங்கே 6வது வசனத்தில் சவுலின் ஸ்தானத்தில், அதாவது 7வது வசனம், சீமேயி அவனை தூசித்து, இரத்த பிரியனே, பேலியாளின் மனுஷனே, தொலைஞ்சு போ, தொலைஞ்சு போ என்று சீமேயி தாவீதை திட்டுகிறான். ஆனால் அந்த அபிஷாய், செருயாவின் மகன் அபிஷாய், ராஜா அந்த செத்த நாய் இப்படி பேசுகிறான், நீ கவனிக்காமல் இருக்கிறீங்களா அப்படி. இல்லைப்பா, கர்த்தர் பேச சொல்கிறார், அதையெல்லாம் நம்ம கவனிச்சிட்டு இருக்கக்கூடாது. ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கேன். உங்கள் வாழ்க்கையிலும் தாவீது அவைகளெல்லாம் அவன் சொல்லுகிற குற்றச்சாட்டுகளெல்லாம் அவன் கேட்டுக்கொண்டிருந்தால் அவன் வனாந்தரத்துக்கு போயிட்டு திரும்பி வந்து அவன் ராஜாவாக உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்திருக்க முடியாது. ஆம், இன்னைக்கு யோசேப்பையும் அப்படிதான். அந்த அங்கே இருந்தவர்கள், நீ போத்திபாருடைய மனைவியை கரத்தை பிடிச்சி இழுத்த அப்படின்னு சொன்ன உடனே அவனை ஜெயிலில் போட்டாங்க. அதன் பிறகு கர்த்தர் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் கொண்டு போய் வைத்தார். இதையெல்லாம் கவனித்து அந்த யோசேப்பு கவனித்திருந்தால் அவன் உயர்ந்த அடைக்கலத்துக்கு போயிருக்க மாட்டான். நீங்களும் அவ்வாறு இருப்பீங்களா? பிறர் சொல்வதெல்லாம் கேட்காதீங்க. பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. அவருடைய லக்கை அடைவதற்கு உதவி செய்யுங்க. அவர்கள் ப்ரொமோஷன், அவர்கள் உயர்ந்த ஸ்தானத்தில் போய் அடைவதற்கு உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.